வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய ராசி துலாம். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை கொடுக்க போது நம்ம பார்க்க போகிறோம். இந்த துலாம் ராசி அன்பர்கள், இதுவரை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இன்ற சனி பகவான் வருகின்ற மாசி மாதம் 23ஆம் தேதி முதல் 6ஆம் இடமான ருணரோக சத்ரு ஸ்தானத்திற்கு சென்று ஆட்சி பலம் பெறப்போகிறார். 5ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு சில ஒரு நல்ல பலனை ஏற்படுத்திய சனி பகவான் தற்பொழுது 6ஆம் இடத்துக்கு போகிறார். இந்த 5ஆம் இடம்ங்கிறது ஒரு நல்ல ஒரு படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், அல்லது ஒரு அலுவலகத்தில் வேலையை பார்க்குறவங்களாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் சற்று அதுலேருந்து மேலே போவாங்க. ஒரு ப்ரொமோஷன் அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் மேலே போகிறாங்கல்ல, அது மாதிரியான ஒரு நிகழ்வுகளை ஏற்படுத்தியவர் தற்பொழுது 6ஆம் இடத்திற்கு செல்கிறார். பொதுவாக அந்த ஆறாம் இடங்கிறது ரண ருண சத்ரு ஸ்தானத்திற்கு சென்று ஆட்சியில் பெறப் போகிறார். சனி தாம் இழந்த இடத்தில் இருந்து 3, 7, 10 ஆகிய இடங்களை முழு பார்வையாக 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் பார்ப்பார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் அமர்ந்து யோகத்தை தரப்போகிறார். தான் சொந்த வீடு அப்படி கிடையாது, மீனத்தில் இருக்கார். இந்த சனி மாற்றத்தினால் கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள், கடன் தொல்லைகள் போன்ற அனைத்தும் நீங்கி ஒரு சிறப்பான பலன்களை தரப்போகிறதுன்னு சொல்லலாம். எடுத்த காரியங்களை சிரமமின்றி முடிக்க முடியும். பழைய கடன்களை முழுதும் அடைக்கப்படும். அசையும் அசையா சொத்துக்களை வாங்கும் யோகம் உண்டாகும் உங்களுக்கு. திடீர் அதிர்ஷ்டங்கள் அமையும். செல்வமும் செல்வாக்கும் கைகூடும் என்று சொல்லலாம். பழைய வாகனத்தை மாற்றி புது வாகனம் வாங்க வேண்டியிருக்கும். இந்த சனி பெயர்ச்சி காலம் முழுவதும் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவரும் நீங்கள் தான். பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். குடும்பத்துடன் சென்று குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளவும். உடன்பிறப்புகளால் சில நன்மைகள் உண்டு. உங்கள் வேலைகளை திட்டமிட்டது போல் சரியாக செய்து முடிக்க ஆன்மீக பெரியோர்களின் ஆசையும் கிட்டும். உடல் உபாதைகள் நீங்கும்.
குடும்பத்திலும் மருத்துவ செலவுகள் குறையும். உங்கள் செயல்திறன் கூடும். உற்றார் உறவினர் ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் பேச்சுக்கு அனைவரும் மதிப்பு கொடுப்பார். குடும்பத்தில் அமைதி நிலவும். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனை சற்று படிப்படியாக குறையும் சொல்லலாம். திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும். அவசர முடிவுகளால் சிறு பண பிரச்சனைகள், பண விரயங்களும் உண்டாகும் சொல்லலாம். வீட்டு பராமரிப்பு செலவு அதிகமாகும். எவ்வளவு சிக்கலான சூழ்நிலையிலும் மாட்டிக்கொண்டாலும் அதிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியும். அவசரப்பட்டு யாருக்கும் எந்த வாக்குறுதியும் நம்ம கொடுக்க வேண்டாம். கையில் பணம் புரள ஆரம்பிக்கும் போது புதிய வங்கி கணக்கு ஒன்று தொடங்கி அதில் நம்மளோட வருமானத்துக்கு ஏற்றது மாதிரி சிறு சிறு சேமிப்பை சேமிக்க தொடங்கிங்க. அது போஸ்ட் ஆஃபீஸாக இருக்கலாம், இல்லை ஒரு பேங்காக இருக்கலாம், எதாக இருக்கலாம், ஏதோ ஒரு சிறு சேமிப்பு பண்ணிக்கிங்க. உங்களின் முயற்சிகள் எளிதில் வெற்றியடையும். குடும்பத்தோடு விருந்து விழா நிகழ்ச்சிகளில் மகிழ்ச்சியோடு கலந்துக்குவீங்க இப்போ நடக்கிற காலகட்டத்தில். அடுத்து உறவினர்களுடனும் சுமூகமாக பேசி பழகுவதால் அவர்களின் அன்பை பெற முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிலருக்கு புது வீடு மாறு யோகம் உண்டாகும். சமூகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். பெரிய பெரிய விஐபிஸ் அறிமுகமாகுவாங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக முடியும். உங்களின் தன்னம்பிக்கை சற்று அதிகமாக உயரும். உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் மறைந்து தெளிவு பிறக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த எல்லா சலுகைகளும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் குறையும். உத்தியோகத்தில் மேலதிகாரி ஆதரவாக இருப்பார். தொழில் வியாபாரம் தொடர்பாக அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அயல்நாடு, வெளிநாடு. தொழில் வியாபாரத்தில் கடுமையாக உழைக்க வேண்டி வரும். புது தொழில் தொடங்குவது தொடர்பான ஆலோசனையும் பண உதவியும் கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்கள் இன்னும் 2.5 ஆண்டுகளுக்கு யோகமான பலன்களை அடையப் போகின்றனர் என்பது ஒரு சந்தோஷமான விஷயம்தான். பொதுவாக உங்களோட குலதெய்வத்தை நல்லா கும்பிடுங்க. இதை பண்ணிக்கிட்டே வாங்க. வேறு எதுவும் நீங்கள் ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டியதில்லை. சரிங்களா? மேலும் நாம் இப்போ பார்க்கக்கூடிய ராசி விருச்சகம். இந்த விருச்சக ராசிக்கு இப்போ இந்த விசுவாச வருடம் மாசி மாதம் சனி பெயர்ச்சி எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் நின்ற சனி பகவான் வரும் மாசி 23ஆம் தேதி முதல் 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு செல்கிறார். மேலும் அவர் அங்கிருந்து உங்கள் ராசியிலிருந்து அவர் எந்த இடத்தில் இருந்தாரோ அந்த இடத்திலிருந்து 3, 7, 10 ஆகிய இடத்தை பார்க்கிறார். 7ஆம் இடத்தையும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் 2ஆம் இடமான தனஸ்தானத்தையும் பார்க்கிறார். இதுவரை பல கஷ்டங்களையும் உடல் ரீதியான தொந்தரவுகளையும் இன்னல்களையும் சந்திக்க உங்களுக்கு துன்பங்களில் இருந்த விடிவு காலம் பிறக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த சனி பெயர்ச்சியால் நன்மை அடைய போகும் ராசிகளில் விருச்சிக ராசியும் ஒன்றாக இருக்கும். இந்த பெயர்ச்சியின் மூலம் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். நீங்கள் புத்துணர்ச்சியுடன் வெளியில் உலாவீர்கள். பார்க்குறவங்கள்ட்டெல்லாம் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும்ல, அது மாதிரி தோன்றுவீங்க. மேலும் கெடுபலன்கள் நீங்க போகிறது என்ற வகையில் இந்த பெயர்ச்சி ஒரு மகத்தான மாற்றத்தை உங்கள் வாழ்க்கைக்கு கொடுக்கும். வாழ்வில் முன்னேற்றத்தினை தர இருக்கிறது இப்பெயர்ச்சி. நீண்ட நாளாக நினைத்து கொண்டிருந்த காரியம் இப்பொழுது நிறைவேறும். மன அழுத்தங்கள் குறையும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க முடியும். கணவன் மனைவி உறவு நன்றாகவே இருக்கும். உடன் பிறந்தவர்கள் உதவுவர். வீடு வாகனம் வாங்கும் எண்ணம் வரும். இந்த சனி பெயர்ச்சியால் பல நன்மைகளையும் யோகங்களையும் தரப்போகிறது என்று சொல்லலாம். பணவரவு சற்று அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சம்பவங்கள் நடைபெறும். பொருளாதாரமும் மேன்மடையும். மேலும் இருக்கக்கூடிய நண்பர்களால் சிலரால் ஒரு சில ஏமாற்றத்தை நாம் சந்திக்க நேரிடும். ஆன்மீக பெரியவர்களை சந்தித்து அவர்களின் ஆசைகளை பெற்று வழி நடத்திக்கிங்க. ஒரு குருவை பிடிச்சிக்கோங்க. அடுத்தவருக்கு கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்ற முடியுங்கிற ஒரு எண்ணத்தில் இருப்பீங்க. குடும்பத்தில் தடைப்பட்டிருந்த திருமணம் கைகூடும். குழந்தை இல்லா குடும்பத்தில் குழந்தை பிறக்கும் சொல்லலாம். கடந்த காலங்களில் சுகஸ்தானத்தில் இருந்த சனியால் ஆரோக்கிய குறைவு, தாயாருக்கு உடல்நலக்குறைவு, உடல்நல தொந்தரவுகள். மேலும் இப்போ ஒரு 4 மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னா கூட ஒரு 10 மாத்திரை சாப்பிட்றோம்ல, அது மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் சற்று சில மாற்றங்கள் ஏற்படும். மேலும் எதிர்பார்த்த வாகன கடன், வீடு வாங்க கடன் போன்றவை அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் விருப்பங்கள் அனைத்திற்கும் பூர்த்தியாகும். பொருளாதார நிலை உயரும். குடும்பத்தில் குதூகலம் காணப்படும். புது வண்டி வாகன யோகம் கிடைக்கும். பூர்வீக சொத்து சேர்க்கைக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. பெற்றோர்களும் சிறிது மருத்துவ செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். மேலும் திருமணம் போன்ற சுப காரியங்களில் இருந்து வந்த தடை விலகும். பொது சேவையில் மனம் அதிகமாக ஈடுபட்டு கொண்டுகிட்டே இருக்கும். உங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் வேலை பளு குறைந்து காணப்படும். மேலும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இரண்டும் தக்க நேரத்தில் கிடைக்கும். இதுவரை வேலை கிடைக்காமல் அவதிப்பட்டவர்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். செய்தொழில் புதிய நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள முடியும். செய்கிற தொழிலில் புதுசு புதுசாக நம்ம நிறைய கற்றுக்கலாம். மேலும் செய்தொழில் மேன்மை நிலை உண்டு. தொழில் வியாபாரம் சிறக்கும். பொதுவாக பார்க்கும்போது விருச்சிக ராசிக்கு எதிர்காலத்திற்கு தேவையானது செய்து கொள்ளும் வாய்ப்பு அதிகமாகவே இப்போ இருக்குது. அதுக்கு என்ன பரிகாரம்னா, சனிக்கிழமை சிவபெருமானுக்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபடவும். நன்றி, வணக்கம்.